வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் ஸ்ரீ பிரித்தியங்கிர தேவி திருக்கோவிலில் குரு பவுர்ணமி திருநாள் சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகு, ஸ்ரீ கேது அதர்வன ஸ்ரீ மகா பிரத்தியங்கிரி தேவி திருக்கோவிலில் குரு பவுர்ணமி திருநாள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். மோரணப்பள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகு, ஸ்ரீ கேது அதர்வன ஸ்ரீ மகா பிரத்யங்கிர திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் கண் திருஷ்டி நீங்கும் செய்வினை, பில்லி சூனியம், துஷ்ட சக்திகள் அகலவும் மிளகாய் வத்தல் சிறப்பு யாகங்கள் நடைபெறும். அந்த வகையில் குரு பௌர்ணமி தினமன்று சிறப்பு பூஜைகளுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நடைபெற்ற யாகசாலையில் மிளகாய் வத்தல் யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் தனி சன்னதி கொண்டுள்ள ஸ்ரீ ராகு, ஸ்ரீ கேது மூலவர்களுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து சிறப்பு பூஜைகள் நடத்தி வழிபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன். పైన పోతారా ఇప్పుడు? నేనే కిడతాను పైనకి దానిక.